வணக்கம். இன்னைக்கு கடி ஜோக் என்னன்னா, அது ஒரு கல்யாண வீடுங்களாம். அங்க பாலு குமாருன்ட்டு ரெண்டு பேர் இருந்தாங்களாம். பாலு வந்து குமார் கிட்ட கேட்டாருங்களாம், ஏன் கல்யாண மாப்பிள்ளை பைனாகுலரை கையிலேயே வச்சிட்டு இருக்கிறாருன்னு கேட்டாங்களாம். அதுக்கு குமார் என்ன சொன்னாருன்னா, அவரை தேடி தூரத்து சொந்தக்காரங்க அத்தனை பேர் வந்துகிட்டே இருக்கிறாங்க, அவங்கள பார்க்க தான் அப்படின்னு சொன்னாருங்களாம். இன்னைக்கு நாள் வந்து போகி திருநாளுங்க. இந்த போகி திருநாள்ல நம்மளுடைய கெட்ட விஷயங்களை நம்ம இந்த திருநாளோட அதை எரிச்சிடணும்னு சொல்லுவாங்க. எரிக்கிறதுனா வீட்டில் இருக்கிற பாய், தலைக்காணி, தேவையில்லாத பொருள், பிளாஸ்டிக்கு, டயரு, ரப்பரு இதெல்லாம் எரிக்கக்கூடாதுங்க. எரிச்சா நம்மளுடைய சுற்றுச்சூழல் தான் ரொம்ப பாதிக்கப்படும். நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், தீய பழக்கங்கள் அதெல்லாம் மனசார எரிச்சிடணும். அந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களையும் தீய பழக்கங்களையும் நம்ம மனதார எரிச்சிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நல் வழியில போகலாங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு முன்னேற்ற பாதையை காட்டும். இன்னைக்கு போகி திருநாளுங்க. இந்த போகி திருநாள் அன்னைக்கு எல்லாருக்கும் எல்லா சகலவித சந்தோஷங்களும் வந்து அடையணும்னு சந்தியா ராதாகிருஷ்ணனுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் நலமா அமையும். நல்விடியல் வணக்கம்.